ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்காரு. அ ரொம்ப அருமையான கேள்வி. அ அது ரொம்ப குழப்பமான கேள்வியும் கூட. ஆனாலும் அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு பெண் குணமான பெண் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? பெண் பார்க்கும்போது எல்லாரும் நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரியுறாங்க. ஆ நான் அப்படி இப்படின்னு தான் பொய்லாம் சொல்லுவாங்க. ஆண்களும் அப்படிதான். மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தான் அப்படின்னு நினைச்சுதான் திருமணம் பண்றோம். பொண்ணும் நல்ல பொண்ணுன்னு நினைச்சுதான் திருமணம் பண்றோம். ஆனா அவங்க நல்லவங்கன்றது நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் எப்படினாலும் மாறிடுறாங்க. அதை எப்படி மேரேஜுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியும்? நீங்க வந்து அன்பான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றீங்க. அது எப்படி நாங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் விஷயம், நான் ஆல்ரெடியே ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். எந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணாலும் ஆணை திருமணம் பண்ணாலும் அது இன்னைக்கு மோஸ்ட்லி வந்து லவ் மேரேஜா லவ் மேரேஜா ஸ்டார்ட் ஆகி அப்புறம் அரேஞ்ச் மேரேஜா கன்வெர்ட் ஆகுது. ஆனாலும் எந்த ஒரு மேரேஜா இருந்தாலும் அப்போலேருந்து பெரியவங்க சொல்றதுதான், குடும்பத்தை விசாரிக்கணும், அவங்க தாய் தந்தையை பத்தி விசாரிக்கணும், குடும்பம் எப்படிலாம் வந்து அவங்களுடைய காலம் அவங்களுடைய கல்ச்சர் எப்படி இருக்கு, நல்ல குடும்பமா அப்படின்லாம் விசாரிச்சு திருமணம் பண்ணணும். திருமணம் பண்ணோம், ஏதோ பொண்ணை பிடிச்சிருக்குன்னு திருமணம் பண்ணோம், பையனை பிடிச்சிருக்குன்னு திருமணம் பண்ணோம், கடைசியில பார்த்தா அந்த பொண்ணு பெரிய ரவுடி பொண்ணா இருக்கு, ரவுடி பையனா இருக்கான், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்கள பத்தின எல்லா விஷயமும் நல்லது கெட்டதெல்லாம் தெரியுது, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோம் இப்படின்ற நிறைய வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ இதே மாதிரிதான் முதல்ல இதுல பார்க்க வேண்டியது குடும்பத்துல உள்ள அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய கொஞ்சமாவது அப்பா அம்மாவுடைய கேரக்டர் பிள்ளைகளுக்கு இருக்கும் இல்லையா? அப்பா அம்மா ஒரு நல்ல லைஃப லீட் பண்ணிட்டு இருக்காங்க, கௌரவமான குடும்பமா இருக்காங்க, ஆஹ் நாளைக்கு நல்லது கெட்டதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு தெளிவா எடுக்கக்கூடிய ரொம்ப டீசென்டான ஃபேமிலி அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு செய்யறது ஒரு முன்கூட்டியே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நல்லதா அமையும். அண்ட் ரெண்டாவதான விஷயம், நான் ரீசண்டா ஒரு பிசினஸ் மீட்டப்ல பேசிட்டு இருக்கும் பொழுது குடும்பம் சார்ந்து ஒரு கணவன் மனைவிக்கு டிவோர்ஸ் எதனால் அதிகமாகுதுன்னு பேசும் பொழுது ஒரு பெண்மணி எழுந்து சடனா சொன்னாங்க, ஒரு ஆண் பிள்ளைய ஒரு பெண் வந்து ஒரு தாய் வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதாவது ஒரு பெண் வந்து குடும்பத்துல போனதுக்கு அப்புறம் அவதான் எல்லா பொறுப்புகளையும், அவ ஒர்க்கிங் உமனா இருந்தாலும் எல்லா பொறுப்புகளையும் ஏத்துக்க வேண்டியிருக்கு. அதே ஒரு ஆண் கணவன் வந்து ஒரு தட்டை கழுவி வைக்கணும், ஒரு காஃபி டம்ளரை கழுவி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமோ சிந்தனையோ சொல்லி வளர்க்கப்படுறதே இல்லை. இதே மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியுமே கணவன் எடுத்துக்காத பொழுது ஒரு பெண் வந்து ரொம்ப ட்ரைன் ஆகுறா.
ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறா, எல்லா வேலைகளும் நம்மளே இழுத்து போட்டு இழுத்து போட்டுட்டு செய்ய வேண்டியிருக்கு அப்படின்றது. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தான் பிளான் பண்ணணுமா, அப்புறம் நீ எதுக்கு கணவன் இருக்க? ஈக்குவாலிட்டின்ற ஒரு விஷயம் தான் ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனைகளை உருவாக்குது. அப்போ ஒரு ஆண் நல்லபடியா வளர்க்கப்படணும் அம்மாவின் மூலமாகவும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா மட்டும் இல்ல, அப்பாவும் சேர்த்துதான் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். இது நியாயமான கருத்து அப்படின்னாலும் இது டிவோர்ஸுக்கான காரணம் கிடையாது இல்லையா? எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது நிறைய பேர் சமையல் கத்துக்கிறது இல்லையா? ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் ஒரு காலகட்டம் எடுக்கும். கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்த வரைக்கும், ஒரு கணவன் மனைவின்ற உறவு அவங்க முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு ஐந்து வருடமாவது டைம் எடுக்குது. ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள ஒரு ஆண் போனோன்னே எப்படி ஒரு காஃபி டம்ளரோ ஒரு தட்டோ ஒரு ஜென்ரலா இருக்கக்கூடிய மேனர்ஸ்லாம் ஃபேமிலியில சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யணும்ன்ற அறிவு வந்து சொல்லி கொடுக்கப்படவில்லை அப்படின்னா அங்க எவ்வளவு ஒரு கஷ்டம் வருதோ அதே போல பொண்ணுக்கும் இருக்கு. பெண்ணுமே அஹ் செல்லமா வளர்க்கப்பட்ட பெண்கள் கொஞ்சம் போய் பக்குவப்பட்டு ஒரு குடும்ப வாழ்க்கைய அஹ் காலையில சமைக்கிறதுல இருந்து குடும்பத்துக்கான பிளான மூணு வேளையும் என்ன சமைக்கணும்ன்றதுல இருந்து குழந்தைகளுக்கான என்னென்ன விஷயங்கள், குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்ன்றதுல இருந்து திருமண வாழ்க்கைய ஒரு அக்ரிமெண்ட்ன்றது அந்த வாழ்க்கைக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்றேன். அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம் தான். ஒரு ஆணுக்கு தட்டை வந்து தான் சாப்பிட்ட தட்டை கழுவி வைக்க தெரியல, ஒரு டம்ளரை வந்து கழுவ தெரியல, காஃபி குடிச்ச டம்ளரை வைக்க தெரியலன்னு சொல்ற நாம, அதே போல பெண்களுக்கும் சில சில விஷயங்கள் குடும்பத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் அதை பட்டு தான் அதை தெரிஞ்சுக்கிறாங்க. அதே போல ஆண்களுக்கு, நம்மளுடைய கணவர்களுக்கு அதை சொல்லி கொடுத்து அதை பழக்கப்படுத்துற பக்குவமும் நமக்கு வேணும்னு நான் சொல்றேன். சின்ன சின்ன விஷயங்களை அவர் புரிஞ்சுக்க மாட்டேன்றாரு, அவங்க வீட்டுல இப்படி வளர்த்திருக்காங்க, ஆஹ் ஒரு மனைவியை இப்படிதான் ட்ரீட் பண்றதா அப்படின்ற விஷயங்கள் அவருக்கு எடுத்தோனையே தெரியறதுக்கு ஒரு ஆணுக்குமே பக்குவம் அடையிறது இல்லைன்னு சொல்றேன். ஒரு ஆணுமே தெரிஞ்சுக்கிட்டு திருமண வாழ்க்கைக்குள்ள போகிறதே இல்லை. எல்லாருமே அங்க பட்டுதான் அனுபவிச்சுதான் ஒவ்வொரு விஷயங்களையும் இன்எக்ஸ்பீரியன்ஸா பண்ணி பண்ணி தான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறோம். ஒரு நியூ ஜாபுக்குள்ள போகிற மாதிரி தான் இந்த ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள போகிறதும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த விஷயங்களை இப்படி செய்யணும், இப்படி பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவருக்கும், அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கும் சொல்லிதான் இத ஒரு ஒருத்தரும் திருத்தி கொண்டு வந்து அந்த வாழ்க்கைய பக்குவம் அடையணும். அப்போ ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் அஹ் கண்டிப்பா ஒரு குடும்பம் அவங்களுடைய பேக்ரவுண்ட், அதாவது அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்ற அவங்களுடைய குணநலங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு விஷயம். கண்டிப்பா திருமண வாழ்க்கைக்குள்ள போனோம்னா அவங்க கெட்டவங்க, அப்படின்னு முடிவு பண்றதுக்கு கண்டிப்பா அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன பிஹேவியர்ஸ காரணமா காட்டக்கூடாது. அவங்க வந்து ஒரு நல்ல பிஹேவியர் நடந்துக்க தெரியல அப்படின்னு அவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்றதும், ரொம்ப கோவமா நடந்துக்கிறாங்க அப்படின்ற போது அவங்க கெட்டவங்கன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. சோ ஒரு அஞ்சு வருஷ டைம் ஆவது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுக்குது. அந்த டைமை இன்எக்ஸ்பீரியன்ஸா ஒண்ணு ஒரு விஷயங்களையும் கத்துக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது, பக்குவம் அடையும் போது எல்லாருமே அதுல நல்லவங்களா மாறுறதுக்கு, அந்த வாழ்க்கையை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு, அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு டைம் எடுக்குது. அப்போ இந்தந்த விஷயங்களை பண்ணும் பொழுது அவங்கள சொல்லி அத எப்படி அதை மாத்திக்கணும் அப்படின்ற விஷயங்களை தான் நான் ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் சொல்றேன். சோ ரெண்டு பேருமே ஒரு திருமணத்துக்கு அப்புறம், ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் ஒரு ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் அப்படின்னு அட்டன் பண்றதும் ஒரு நல்ல வழியா இருக்கும். அதை மீறி ரெண்டு பேருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கும் பொழுது ஆஹ் அவங்களுடைய சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாம் இருந்தா தானே, இப்ப அவங்க பஜாரி மாதிரி கத்துறா, எதுக்கெடுத்தாலும் சண்டை போடுறா, ஆஹ் காமாவே ஆக மாட்டேங்கிறா, அமைதி அடைய மாட்டேன்றா அப்படின்ற விஷயங்கள் ஆண்கள் பெண் மீது வைக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸா இருக்கு. அதே மாதிரி ஆண்கள் மீது அவர் சின்ன சின்ன விஷயம் கூட பொறுப்பா எடுத்துக்க மாட்டேன்றாரு, அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாரு. அப்போ எங்க ரூட் ஆஃப் ப்ராப்ளம் இருக்கு? அவ கத்துறா, அமைதியா இருக்க மாட்டேன்றா அப்படின்னா உங்க மேல ஏதோ ஆழ்ந்த கோபம் இருக்கு, நீங்க எந்த விஷயத்திலயும் அவங்களுக்கு ரெஸ்பாண்டா நடந்துக்கல, ரியாக்ட் பண்ணலன்ற பல விஷயங்கள் இருக்கு. அப்போ ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசுறத தவிர இதுல வேற எந்த விதமான தீர்வுமே இருக்க முடியாது. அதுக்காக ஒரு ஆணும் பெண்ணும் முன்னாடியே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா தெரிஞ்சுக்கிட்டு நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு திருமணத்தை பண்ண முடியும் அப்படின்னா எந்த திருமணமும் நடக்காது. அப்போ ஒரு பிப்டி பர்சன்டேஜ் ஆஃப் அவங்களுடைய குணநலங்கள் திருமணத்துக்கு முன்னாடியே சரி பண்ணிக்க முடியும்னா ஒரு ப்ரீமரைட்டல் கவுன்சிலிங் அட்டன் பண்றது, அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, ஒரு திருமண வாழ்க்கையை பற்றின புரிதலை புரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல வழியா அமையும். அத அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அவங்க வீட்டுல ஒவ்வொரு மாதிரியான பிஹேவியர்ஸ் இருந்திருக்கும், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேற மாதிரி இருந்திருக்கும், உங்களை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு டைம் எடுக்கும், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்க குடும்ப பழக்க வழக்கங்களை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு டைம் எடுக்கும். அப்போ அதை எல்லாத்தையும் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் அடாப்ட் ஆகி வர்றதுக்குன்னு ஒரு வருஷம், ஒரு சில காலகட்டங்கள் அப்படின்றது ஆகும். அப்ப ரெண்டு பேருமே பொறுமையா அவங்களுடைய குணநலங்களை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு கோபம் அடையாம, ஏன் நீ இது மாதிரி பண்ற, என்ன என்கிட்ட உனக்கு பிடிக்கல, இல்ல உனக்கு நான் என்ன என்ன மாதிரி நடந்துக்கணும் நீ எதிர்பார்க்கற, அதே போல ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் விதமான நெகட்டிவிட்டிஸ ஏன் இப்படி நம்ம பண்றோம் அப்படின்றத கொஞ்சம் உட்கார்ந்து ஆராய்ந்து பேசி தீர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒவ்வொரு திருமண வாழ்க்கையிலும் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு நல்ல மணமகனாகவும் நல்ல மணமகளாகவும் கண்டிப்பா இருக்கிறதுக்கு சான்சஸ் நூறு சதவீதம் இருக்கு அப்படின்னே சொல்லுவேன். நன்றி.